வணக்கம். Makkal Sattam News. R B Siddha hospital groups, ராஜசேகரன் சித்த வைத்தியசாலை, ஸ்ரீ பதஞ்சலி சித்த ஆயுர்வேத மூலிகை மருத்துவ மருந்தகம் ஒன்பதாம் ஆண்டு விழா டாக்டர் ராஜசேகரன் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் காயத்ரி அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இவ்விழாவில் இலவச சித்த ஆயுர்வேத முகாம், மாற்றுத் திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், விருதுகள் வழங்கும் விழா ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஆர்பி சித்தா ஆயுர்வேத ஹாஸ்பிட்டல்ஸ் மருத்துவர்கள் டாக்டர் கவிதாலயா, டாக்டர் சஞ்சய் கிருஷ்ணன், ராஜசேகரன் சித்த வைத்தியசாலை டாக்டர் விஜய் கார்த்திக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பேலன்ஸ் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் காந்திமதி அவர்கள் கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக எம்டி விஸ்வநாதன் ஆயுஷ் மருந்தகம் சீனிவாசன், rotary club of Salem wings தலைவர் டாக்டர் கருளின் எபி, சேலம் சின்னக்கடை தெரு மல்லூர் மாரியப்பன் நாட்டு மருந்து கடை கிருஷ்ணகுமார், rotary club of Salem wings செயலாளர் அர்ச்சனா மணிகண்டன், அன்பின் கரங்கள் மாற்றுத்திறனாளி அறக்கட்டளை மணிகண்டன், சேலம் மாவட்ட உதவிகரம் மாற்றுத்திறனாளி நல்வாழ்வு சங்க தலைவர் அத்தியண்ணன், சேலம் அழகாபுரம் பெரியபுதூர் காலத்தை வென்ற கால பைரவர் ஆலயம் சமூக சேவகர் செல்வம், சேலம் மாவட்ட chief officer Chandrasekar, Salem C S I லேசீர் search செயலாளர் இமானுவேல் சார்லஸ் ஆகியோர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐந்து கிலோ அரிசி மற்றும் காலை உணவு வழங்கினார்கள். மேலும் இலவச மருத்துவ முகாமில் மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு வலி நிவாரண சிகிச்சை பெற்றனர். இதில் மூட்டு வலி, இடுப்பு வலி, கைகால் உடல் வலி போன்ற அனைத்து விதமான வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வெளிப்புற சிகிச்சைகள், ஒத்தனம், எண்ணெய் தடவல், தொக்கணம் போன்ற சிகிச்சைகள் இலவசமாக வழங்கி மருந்துகள் கொடுத்து மருத்துவ ஆலோசனை வழங்கினார்கள். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்களுக்கு டாக்டர் ராஜசேகரன் அவர்கள் சால்வை அணிவித்தும் கேடயம் மற்றும் நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். இவ்விழாவில் ஆர்பி சித்தா ஹாஸ்பிட்டல் குரூப்ஸ், ராஜசேகரன் சித்த வைத்தியசாலை, ஸ்ரீ பதஞ்சலி சித்த ஆயுர்வேத மூலிகை மருத்துவ மருந்தகம் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நான் டாக்டர் ராஜசேகரன், B S M S Siddha Ayurveda clinic, R P Siddha Ayurveda hospital, ராஜசேகரன் சித்த வைத்தியசாலை. இன்றைக்கி என்னோட கிளினிக் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ஆண்டுகள் துவக்கமாக இருக்குது. எட்டு ஆண்டுகள் வந்து முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி நாள் பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இந்த நன்னாளில் இலவச சித்த ஆயுர்வேத முகாம் நடத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா விழாவை துவங்கி வைத்தவங்க madam D Gandhimathi, inspector of police மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் P Srinivasan, M D Viswanathan Ayush pharmacy, P Manikandan, அன்பின் அறக்கட்டளை மாற்றுத்திறனாளிகள் சங்கம், திருமதி டாக்டர் கர்லின் எபி, தலைவர் ரோட்டரி கிளப் ஆஃப் சேலம், திரு பி அத்தியண்ணன் ஐயா, தலைவர் சேலம் மாவட்டம் உதவிக்கரம் மாற்றுத்திறனாளிகள் நல்வாழ்வு சங்கம், திரு எம் கிருஷ்ணகுமார், ப்ரிப்பரேட்டர் மல்லூர் மாரியப்பன், நாட்டு மருந்து கடை, சின்ன கடை வீதி, சேலம், ஏ செல்வம், சமூக ஆர்வலர், காலத்தை வென்ற காலபைரவர் கோயில், Archana Manikandan, secretary of Rotary Club of Salem, Chandrasekhar, district chief officer, Thiru Malavel ஐயா சார்லஸ், செயலாளர் சிஎஸ்ஐ லீச்சர் சர்ச். இந்த இலவச முகாமில் பார்த்தீங்கன்னா மா அதாவது நம்ம மாற்றுத்திறனாளிகள்னு சொல்கிறோம். ஸோ அவங்களுக்காக முடிந்த அளவுக்கு நம்மளால் முடிந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலவச அரிசி கொடுத்துருக்கோம், உணவுகள் கொடுத்துருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இலவச முகாம் நடத்திட்டு இருக்கோம். இந்த முகாமில் வந்து பார்த்திங்கன்னா வலி நிவாரண சிகிச்சை கொடுக்குறோம். வலி நிவாரண சிகிச்சை அப்படின்னா இப்போ மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி இந்த மாதிரி வரவங்களுக்கு ஒத்தனம் அந்த மாதிரிலாம் கொடுக்குறோம். சுகர் பார்க்குறோம், பிபி, பல்ஸ் இது எல்லாமே இன்றைக்கி எல்லாமே இலவசம். ஏன்னா நம்மளால் முடிஞ்சது இந்த ஹாஸ்பிட்டல் சார்பாக நம்மளால் முடிஞ்சது இந்த மக்களுக்கு கொண்டு போய் சேரணும். இந்த மக்கள் இந்த மக்கள்னால தான் நம்ம எட்டு வருஷத்தை தாண்டி ஒன்பதாவது வருஷம் நம்ம வந்து தொடங்கியிருக்கோம். அந்த மக்களுக்காக நம்ம நல்லது செய்யணுன்றதுக்காக நோக்கத்தில் பெரியவர்கள் முன்னாடி நம்ம இதை செஞ்சிட்ருக்கோம். ஸோ இன்னும் மென்மேலும் ஒவ்வொரு வருடமும் இதை விட இன்னும் கொஞ்சம் பெரிதாக பண்ணி நிறைய இன்னும் இன்னும் மக்கள் வந்து அதிகமாக இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு பேர் இருப்பாங்க இன்றைக்கி கேம்பில் கலந்துருக்காங்க. அவங்க வந்து வந்த அனைவருக்கும் நன்றிகள். இன்னும் அடுத்த வருடம் இன்னும் மென்மேலும் இன்னும் நம்மளால் முடிந்த அளவுக்கு நம்ம நான் வளர்ந்து மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்றத இது முன்னாடி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.